அதான் போட்டு தேரது ஊர். அருமையான ஷோ. குருட்டுப்படி அலை, குருட்டுப்படி அலை சார் ஃபேன்ஸ பாரு. அருமையான ராபர்ட் சிலுவைப்பட்டி ஜெஸ்னோ ஸ்டோர்
பில்டர்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு
சார்பாக. ஏங்க பிடிச்சீங்க? அக்கா என்னமோ சொல்றாங்க, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஏய், திருப்பூர்காரர் ரெண்டு பேருக்கு சண்டையை மாதிரி டாஸ் போட போறீங்க. ஊருக்கு போங்க கிளம்பி. இல்ல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அங்க குருட்டுப்படி அலெக்ஸுக்கு சூமாட்டி அணியின் நம்பிக்கை நட்சத்திர வீரர் மச்சான் ரெனி. ஓடி. அருமையா, அருமையான ரேடியா. அரே வா, சுதாகரோட பயங்கரமா ஆடுவாரு மச்சான். ஒரு வெகுமதி புள்ளி மச்சான், ஒரு வெகுமதி புள்ளி போனஸ். இதோ ஆடுகளத்தில் காமராஜ் காலேஜ் ஸ்டார் ரைடர் தம்பி சந்தோஷ்.
அருமையான ரன்னிங் டச் பாயிண்ட். இரு அணிகளும் சமமான ஒரு புள்ளிகள். இதோ ஆடுகளத்தில் யாரும் தெரியல, ராஜா.
நமக்கு ஐந்தாவது பரிசு வழங்கிய திரு எஸ் ராபர்ட் சிலுவைப்பட்டி ஜெஸ்னோ பில்டர்ஸ் உரிமையாளர் அவர்களை விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போர்த்தி வரவேற்கப்படுகிறது. போனஸ் பாயிண்ட், ஒரு வெகுமதி புள்ளி சென்ட் ஆண்டனிஸ். அது அருமையான ரைட் ஏரியா. கேஸ் மாப்பிள.
Bonus plus one.
அருமையான ரைடு சந்தோஷ் வெளுக்கிற போ.
யாரா அவனுக்கு விளையாட?
அண்ணன் எஸ் ராபர்ட் சிலுவைப்பட்டி ஜெஸ்னோ ஸ்டோர்
பில்டர்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு
சார்பாக. ஏங்க பிடிச்சீங்க? Bonus point Saint Antony's. Arokiaraj out for என்ன டீம்ல? கேஎம்சிசி. இது அண்ணன் தம்பி சண்டை வீட்டமா பாருங்கப்பா.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக முத்தண்ணன் பொட்டல்காடு அவர்களை எதிர்த்து ஆடவிருக்கும் PM Arasadi தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான பிடி, அருமையான தம்பி. இருங்கப்பா, 10
நிமிஷம் இருக்கு, பொறுமையா இருக்கணும். சண்டை ஓடுவீங்க.
சண்டை ஒரு பக்கம், ராஜா ஒரு பக்கம், ரெண்டு ஒரு பக்கம். இந்த மாதிரி சுதாகரே தோத்துறோம் போல மச்சார இருக்கு முன்னாடி. அருமையான ஷோ. குருட்டுப்படி அலை, குருட்டுப்படி அலை சார் ஃபேன்ஸ பாரு.
அருமையான மாடு பிடி மாடு,
மாடு பிடி மாடு, ரெடி மாடு பிடி மாடு.
மாடு பிடி மாடு.
இதோ ஆடுகளத்தில் தம்பி சரண். இவன் சும்மா பறப்பான், பாய்வான்,
என்ன வேணும் அவனுக்கு தெரியும்.
பாயிண்ட் பணம் தான் தெரியும்.
இதோ ஆடுகளத்தில் சென்ட் ஆண்டனிஸ் அணியின் அஸ்லாம் விமானரான தம்பி சஞ்சய், சஞ்சய் அஞ்சாறு தம்பி சஞ்சய் அஸ்லாம் இமாந்தர்.
கடல் ராசா இதோ ஆடுகளத்தில்.
இதோ ஆடுகளத்தில் தம்பி சஞ்சய்.
அருமையான ஐடியா தம்பி, தெறிக்க விடுறாப்ல சார், மாஸ் பண்றாப்ல தம்பி. இல்ல ஒருத்தர் மட்டும் பேச. Bonus point sir, Antony's bonus point. தம்பி சுரேஷ் அவ்வளோ பேசக்கூடாது.
அண்ணனா தம்பியா?
இது அடுத்து வந்து தேர்ட் ரைடா ஒரு எம்டி ரைட். ஓ நானே நம்பிக்கை நட்சத்திரம் தம்பி ராஜா. அதான் போர் தேரது. தம்பி போனஸ் பிளஸ் 2 வெற்றி புள்ளிகள். அருமையான raid. Third raid, third raid KMC அணியினருக்கு தேர்ட் ரைட். ஆனா சரியான ரன்னிங் டச்சா ஆடி மாசியா. லைன் அண்ட் அவுட்டான பிளேயர்ஸ் கூட பேசாதீங்க, அவங்க விலை கொடுத்து வாங்கிடுவாங்க. எந்திரிங்க.
இது ஆடுகளத்தில் the best kicker
ஆடுகளத்தில் அண்ணன் சீசன் கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷமா இருக்கு கபடி விளையாடுறது.
பிரபல யூடியூபர் Kadarkarai Meenavan www.kadarkaraimeenavan.com அங்க போய் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்கலாம்.
அண்ணன் பேட்டிங் பகர இரு அணிகளுக்கு தலா ஒரு வெற்றி புள்ளி.
இரு அணியினருக்கும்
அலெக்ஸுக்கு மண்டல அடிபட்டு இல்லாட்ட மண்ணள்ளி ராவுங்க. லைனா பேர் அவுட்டானவங்கள கீழே உட்கார சொல்லுங்க. லைனா பேர் அவுட்டான கீழே உட்கார சொல்லுங்க. உட்கார சத்தம்.
இதனை தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக உத்தண்டன் பொட்டல்காடு அவர்களை எதிர்த்து ஆட இருக்கும் அரசடி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ ஆடுகளத்தில் தம்பி ஹரி. ஒண்ணும் பண்ண முடியாது. அலெக்ஸோட குருட்டு பிடி முன்னாடி மாடு பிடிவாரு மட்டும்தான். அலெக்ஸ் பிடிச்சா மாடு பிடி. சூப்பர் டேக்கிள் சான். ஆரோக்கியராஜ் சூப்பர் டேக்கிள் எடுத்து தன் அணிக்கு 2 வெற்றி புள்ளிகளை வாங்கி தருவார் என்பதை பார்ப்போம்.
தம்பி கிளேட்டன் எங்க இருந்தாலும் அரங்கத்திற்கு விரைந்து வரும்படி உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்
முடிவில் இரு அணிகளும் தலா சம புள்ளிகள். KMCC அணியினர் 8 புள்ளிகள்,
ஆண்டனிஸ் அணியினர் 8 புள்ளிகள். இரு அணிகளும் சம புள்ளிகள் உள்ளன.
போட்டோ யார் எடுப்பா? சரி, நான் பேசிக்கிறேன்.
Right for Saran. Super tackle San. அரைகிற super tackle பண்ணிட்டாரா? வாய்ப்பு இருக்கு. ஐயோ, மாடு பிடிமாடு என்ற நேரத்தில் கடைசியாக ஆரோக்கியராஜ கையிலிருந்து நழுவி வந்து விட்டார். அலெக்ஸ் அம்பரிடம் விரைவாக.
2 point, 2 point for KMCC.
2 point for KMCC. O, super right போறாங்க. இல்ல தம்பி ராஜா.
இல்ல ராஜா, ஏமாத்தாத, சின்ன பையன் ஏமாத்தாம இல்ல.
Bonus super right. ஏய்.
முதல் சூப்பர் ரைட் என்று நினைக்கிறேன். மச்சான் ரெடி களத்துல வந்தாரு, கண்டிப்பா பிடிச்சிருவாரு.
KMCC அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் சென்ட் ஆண்டனிஸ் 10
வெற்றி புள்ளி. இரு அணிகளும் சம புள்ளிகள். 11, சாரி சாரி, சென்ட் ஆண்டனிஸ் வந்து 11.
அந்த அணியில உரையிடக் கூடாது. இரண்டு வெற்றி புள்ளிகள் KMCC அணியினர். இரண்டு வெற்றி புள்ளிகள். அஸ்லாம் வந்த தன் அணியை
First half, second half, first half.
கேட்டு எங்க போ, கேட்டு எங்க போற?
ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நிக்கிறீங்க.
ரெடி ஆரோக்கியராஜ். அவன் டீம் ஒண்ணு சேர்ந்துட்டு போயிரு. அந்தோணி, கிளேட்டோ, ராஜி, அபி.
கமெண்ட் பண்ற சுதர்சனுக்கு ஒரு கிரீன் கார்டு கொடுங்க. எந்திரிச்சு பேசக்கூடாது தம்பி, அமைதியா.
தன் அணி ஆலோட்டிலிருந்து தப்பி வைக்க தன் தம்பி கடல்ராஜா சைன்ல போராடி கொண்டிருக்கிறார். ஒத்தையில் போராடுகிறார். அதான் அடிப்பு. ஓய்!
மாடு புள்ளிகள். Bonus point Saint Anthony's.
2 plus 1 plus 2, 3 point KMCC. Substitute.
ஆட்டத்தில் KMCC அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும் சென்ட் ஆண்டனிஸ்
11 வெற்றி புள்ளிகளும். பாயிண்ட் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 15 பாயிண்ட் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. KMCC 15, Saint Anthony's 11. Favour of KMCC.
Raidu வை, யோசப் ரைடு வை, ஜெயிச்சிடலாம்.
Bonus point, ஒரு வெகுமதி புள்ளி சென்ட் ஆண்டனி. ஆனா
தம்பி அருமையா போனஸ் போட்டுருக்காரா? களத்தில் நம்ம யோசப்
அருமையான ரைடு. தொடலையா? நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம் யோசப் களத்தில் தெரப்பியா. டீம் கோச்சர் மேட்டோட கீழே நில்லுங்க. லைன் நம்பர் அபி கோச்சரை கீழே இறங்கி சொல்லணும்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக முத்தண்டன் பொட்டல்காடு
ஒரு எருமல் புள்ளி சென்ட் ஆண்டனி.
டிஎம் அரசடி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது அவனுக்கு தான் point. Bonus plus 2 point. கடைசி 5 நிமிட ஆட்டம்.
14வது நிமிஷம். The last 5 minutes.
கடைசி 5 நிமிட ஆட்டம். சென்ட் ஆண்டனிஸ் 14 வெற்றி புள்ளிகள், கேஎம்சிசி 16 வெற்றி புள்ளிகள். அருமையான டேக்கிள் ஆறு கிளாச். Player
தூக்கி அடிச்சிடாதீங்க.
Second half, second time out for KMCC. KMCC time out கிடையாது. சென்ட் ஆண்டனிஸ் அணியினர் 15 வெற்றி புள்ளிகள், கேஎம்சிசி அணியினர் 16 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் கேஎம்சிசி அணியினர்.
இல்ல யோசிப்பு இல்ல, நீனும் ராஜா போங்க, ஜெயிச்சிடலாம். மத்தவங்க மாட்டிட்டு.
கேட்டா அவுட் ஆனவங்கள லைன் படி உட்கார வச்சிருக்கேன், பாத்துக்கோ.
மாப்பிள்ள வர்றவங்க போக கூடாது, வர்றவங்க போக கூடாது.
4 லட்சம் புள்ளிகளை தான் அன்னைக்கு சம்பாதித்து கொடுத்தல.
7 நம்பர் தரம்ல மறுவன.
ஏ பாயிண்ட். Super super super. KMC அணியினர், கேஎம்சிசி அணி 2 வெற்றி புள்ளிகள். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி ஆயிரம் ஆலி ஆலி அவுட் ஆனவங்கள லைன் படி வெளியே உட்கார வை.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக முத்தண்டன் பொட்டல்காடு அவர்களை எதிர்த்து டிஎம் அரசடி தயார் நிலையில் இருக்கும்படி.
ஹைபை அலைச்சு ஹைபை இந்த அலைக்கு அலைச்சு கைப்பை எடுத்துட்டு வரேன். அலைச்சு கைப்பை சப்போர்ட் சப்போர்ட். கேஎம்சிசி அணியினர் 20 வெற்றி புள்ளிகளும் சென்ட் ஆண்டனிஸ் 15 வெற்றி புள்ளிகள். அவர் மீண்டும் ஒரு புள்ளி. அலைச்சு ஆறாவது பாயிண்ட். அலைச்சு அணியில 6 பேர் வச்சிருக்கிறார். சூப்பர் டேக்கிள் சார். கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிடம். கேஎம்சிசி அணியினர் 1 பாயிண்ட். கேஎம்சிசி அணியினர் 22, சென்ட் ஆண்டனிஸ் 15.
இதோ ஆட்டத்தை
அருமையான புள்ளியா. மாடு புடி மாடு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆனா டெக்னிக்கல் பாயிண்டா? One technical point for Saint Antony's. Score வந்து KMCC 20,
தாத்தம்பட்டி அணியினர் பரிதாபமான நிலையில் இருக்கிறார்கள்.
KMCC அணியினர் 22, சென்ட் ஆண்டனிஸ் 16.
பாப்பாம்பட்டியினர்
16-22. 6 பாயிண்டுகள் முன்னிலையில் KMCC அணியினர். 6 பாயிண்டுகள் முன்னிலையில் KMCC அணியினர். 25ஆ? 25, 27, 27 point for KMCC. தன் அணியை வெற்றி பாயிண்ட் அழைத்து செல்ல கடைசி 2 நிமிட ஆட்டத்தில் மச்சான் ரெனி ஏதாவது பண்ணுவாரா பார்ப்போம். போனஸ்.
கமாண்டர் கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருங்க.
ஐயோ, ஆறு வச்சு bonus plus one.
அருமையான, அருமையான.
Bonus plus 1 point. செம புடியா.
அருமையான,
இரண்டு வெற்றி புள்ளிகள். KMCC அணி இரண்டு வெற்றி புள்ளிகள். KMCC அணியினர் அந்த இடம் யாரும் முறையிட வேண்டாம்.
நடுவரிடம் யாரும் முறையிட வேண்டாம்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
Last 1 minute. The last 1 minute.
Bonus point Saint Antony's, 1 point KMCC.
ஏன் விடுங்களேன்.
Bonus point for Saint Antony's, 1 point for KMCC.
வா, வா. ஐயா, டெக்னிக்கல் பாயிண்ட்யா?
Saint Antony's 19 வெற்றி புள்ளிகளும் KMCC 30 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர் ஆட்டத்தில்.
சுரேஷே, ரைடு போ.
அப்படி நின்னுக்க சந்தோஷ். அவனே கூட்டம் இருக்க வேற. ஏ, அழகே, திருப்பூர்கார் போயிருக்கலாம். அந்த சரியா வராது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக உத்தண்டன் பொட்டல்காடு அவர்களை எதிர்த்து
அருமையான டேக்கல் தான். Bonus point Saint Antony's, 1 point KMCC. இவ்வாட்டத்தில் KMCC அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. KMCC அணியினருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
இரண்டு அணியினரும்
இந்த அணியின் வெற்றிக்கு அழைத்து சென்ற அணியின் அலெக்ஸ் 7
கோஆபரேட் செய்தார்கள். இந்த வெற்றி இரண்டு டீமுக்கான.